இந்த AC வந்து வோல்டாஸ் 1.5 டன் இன்வெர்டர் AC. இதுக்கு கம்ப்ளைண்ட் என்ன, கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னு சொன்னாங்கன்னா, ஒரு சைடு காற்று வருது, ஒரு சைடு காற்று வரல அப்படின்னு சொன்னாங்க. யூனிட்டை கலட்டி பார்க்கையில் பார்த்தீங்கன்னா காயில் வந்து ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சு. காயில் ஃபுல்லாக வந்து சவதி மாதிரி வந்து அழுக்கு வந்து ஜெல்லு மாதிரி அழுக்கு வந்து ஃபார்ம் ஆயிருச்சு. பின்னாடி காயிலோட பின்னாடி சைடு பிளாக். AC வாங்கினாக்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கழட்டுவாங்க போல். பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளோயர் பேன் ஃபுல்லாக டஸ்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாட்டரை வந்து கலெக்ட் பண்ணுற வாட்டர் ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஜெல்லு மாதிரி ஃபுல்லாக பிளாக்காக இருந்துச்சு. எப்பவும் போல் பம்பை வச்சு ப்ரெஷர் பம்பை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு, கூலிங் ஆயில் க்ளீன் பண்ணிவிட்டு, ஃப்ளோயர் பேனையும் க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டிட்டோம். இது வந்து இப்போ ப்ரெஷர் பம்பை வச்சு அடிச்சதுக்கப்புறம் கூலிங் ஆயில் வந்து AC வாங்கும்போது ஸ்டார்டிங்கில் எப்படி கூலிங் ஆயில் இருந்துச்சோ அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி ஃப்ளோயர் பேனும் பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. அழுக்கு கலரில் இருந்துச்சு, அப்படியே ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு பம்பு வச்சு அடிச்சதுனால. அவ்வளோதான். அந்த AC இன்டோரை மாட்டி விட்டு அவுட்டோரை செக் பண்ணால் அவுட்டோரில் அழுக்கு இல்லை, உள்ள கூலிங் நல்லா இருக்கிறதுனால அவுட்டோர் வாட்டரும் ஈஸியாக ட்ரெயின் ஆனிச்சு. இந்த AC வந்து வோல்டாஸ் 1.5 டன் இன்வெர்டர் AC. இதுக்கு கம்ப்ளைண்ட் என்ன, கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னு சொன்னாங்கன்னா, ஒரு சைடு காற்று வருது, ஒரு சைடு காற்று வரல அப்படின்னு சொன்னாங்க. யூனிட்டை கலட்டி பார்க்கையில் பார்த்தீங்கன்னா காயில் வந்து ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சு. காயில் ஃபுல்லாக வந்து சவதி மாதிரி வந்து அழுக்கு வந்து ஜெல்லு மாதிரி அழுக்கு வந்து ஃபார்ம் ஆயிருச்சு. பின்னாடி காயிலோட பின்னாடி சைடு பிளாக். AC வாங்கினாக்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கழட்டுவாங்க போல். பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளோயர் பேன் ஃபுல்லாக டஸ்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாட்டரை வந்து கலெக்ட் பண்ணுற வாட்டர் ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஜெல்லு மாதிரி ஃபுல்லாக பிளாக்காக இருந்துச்சு. எப்பவும் போல் பம்பை வச்சு ப்ரெஷர் பம்பை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு, கூலிங் ஆயில் க்ளீன் பண்ணிவிட்டு, ஃப்ளோயர் பேனையும் க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டிட்டோம். இது வந்து இப்போ ப்ரெஷர் பம்பை வச்சு அடிச்சதுக்கப்புறம் கூலிங் ஆயில் வந்து AC வாங்கும்போது ஸ்டார்டிங்கில் எப்படி கூலிங் ஆயில் இருந்துச்சோ அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி ஃப்ளோயர் பேனும் பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. அழுக்கு கலரில் இருந்துச்சு, அப்படியே ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு பம்பு வச்சு அடிச்சதுனால. அவ்வளோதான். அந்த AC இன்டோரை மாட்டி விட்டு அவுட்டோரை செக் பண்ணால் அவுட்டோரில் அழுக்கு இல்லை, உள்ள கூலிங் நல்லா இருக்கிறதுனால அவுட்டோர் வாட்டரும் ஈஸியாக ட்ரெயின் ஆனிச்சு.